இறைவன் வழங்கியுள்ள ராஜயோக ஞானத்தின் நுணுக்கத்தை உணர்ந்து எப்பொழுதும் யார் மீதும் எதன் மீதும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் கம்ப்ளீட் வாழ்க்கையை, ஒரு பரிபூரண திருப்திகரமான மகிழ்ச்சியான வாழ்வினை அனுபவித்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். முல்லாவின் கழுதை சண்டி கழுதையாக இருந்தது. கிழக்கே போகச் சொன்னால் மேற்கே போகும், மேற்கே போகச் சொன்னால் தெற்கே போகும். ஆனால் அதற்கெல்லாம் முல்லா வருந்தியதே இல்லை. அது போகும் இடத்தில் என்ன வேலை செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டு வந்துவிடுவார். நாம் விரும்பிய இடத்திற்கு போகாவிட்டாலும் போவதற்கு என்று ஒரு கழுதை இருக்கிறதே, அதுவே பெரிய புண்ணியம் என்று அந்த கழுதை மீது முல்லாவிற்கு மிகுந்த அன்பிருந்தது. அந்த கழுதைக்கும் நாம் எவ்வளவு சண்டித்தனம் செய்தாலும் நம் எஜமானருக்கு நம்மேல் எவ்வளவு பிரியம் என்று முல்லாவின் மீது அன்பு ஏற்பட்டது. பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்த கழுதை முல்லா காண்பித்த திசையிலேயே செல்ல ஆரம்பித்தது. இருவரும் மிகச்சிறந்த நண்பர்கள் ஆகிவிட்டார்கள். அதுதான் முல்லா. முல்லா என்றாலே மிகச்சிறந்த புத்திசாலி என்று பொருள். புத்திசாலிகள் யாரையும் பகைப்பதில்லை, யாரையும் வெறுப்பதில்லை, யாரையும் துன்பப்படுத்துவதில்லை, யாரையும் தண்டிப்பதும் இல்லை. மழை பெய்தால் மழையின் அழகை ரசிப்போம், மழையின் பலனை எடுத்துக்கொள்வோம். வெயில் அடித்தால் வெயிலின் லாபத்தை எடுத்துக்கொண்டு வெயிலின் அழகையும் ரசிப்போம். யாரேனும் நம்மிடம் அன்பாய் இருந்தால், உதவிகரமாய் இருந்தால் அவர்கள் மூலம் அன்பையும் உதவியையும் வழங்கிய இறைவனுக்கு நன்றி கூறி இறைவனை புகழ் பாடுவோம். ஒருவேளை அன்பும் உதவியும் யாரிடமிருந்தும் கிடைக்கவில்லை என்றாலும் அதுவும் ஒரு நல்ல வாய்ப்புத்தான். ஏனெனில் நேரடியாக இறைவனையே நட்பாய் சொந்தமாய் கொண்டாடி மகிழலாம். எல்லாம் தெரிந்த அவருக்கு, எல்லாம் வல்ல அவருக்கு யார் மூலம் எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்பது மிக நன்றாகவே தெரியும் என்பது முதலில் நமக்கு புரிய வேண்டும். இது மட்டும் புரிந்துவிட்டால் பிறகு வாழ்வில் எந்த கம்ப்ளைண்ட்டும் யாரை பற்றியும் இருக்காது. ஒரே ஒரு நிமிடம் என் மனதில் யாரை பற்றியும் கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்க வேண்டும் என முதலில் முயற்சி செய்யுங்கள். பிறகு ஒரு மணி நேரம் மட்டும் எதையும் யாரையும் குற்றம் கூறாமல் அன்புடன் அமைதியுடன் பார்க்க ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்போது உங்களிடமிருந்து வெளிப்படும் நல் அதிர்வலைகள் விஷயங்களை மனிதர்களை மாற்றுமோ மாற்றாதோ, குறைந்தபட்சம் உங்கள் மனநிலை அமைதியாகிவிடும். அந்த அமைதியான மனநிலை வேறு ஒரு நல்ல லாபத்தை பயனை கண்டுகொள்ள உதவும். சாட்டை கொண்டு முல்லா கழுதையை அடித்து ஓட்டியிருந்தால் ஒன்று அது விரைவில் நோய்வாய்ப்பட்டிருக்கும், அல்லது அது முல்லாவை எட்டி உதைத்திருக்கும். நாமும் யாரையும் புகார் கூறும் பொழுது இதுதான் நிகழ்கிறது. கொஞ்சம் பொறுத்து கொண்டால், கொஞ்சம் சகித்து கொண்டால், சிறிது கருணையுடன் மன்னித்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நண்பர்களை தவிர்த்து பகைவர்களை உருவாக மாட்டார்கள். நன்மையை தவிர்த்து தீமையே நிகழாது. நாம் சந்திப்பவர்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் குழந்தைகள், இறைவனுக்கு மிக பிடித்தமானவர்கள், எனது அன்பு சகோதரர்கள் என்ற சத்தியத்தை தனக்குத்தான் அடிக்கடி நினைவுபடுத்தி கொண்டிருந்தால் மட்டுமே போதும். வெகு விரைவில் எல்லாம் நலமாகிவிடும், எல்லோரும் குணமாகி விடுவார்கள்.
எல்லோரும் நல் உறவாகி விடுவார்கள். வாழ்வின் ஒவ்வொரு காட்சியும் இனிக்கத் தொடங்கிவிடும். உலகம் இப்பொழுதே இங்கேயே சொர்க்கமாகிவிடும். நீங்கள் மாறிவிட்டால் உலகமே மாறிவிடும் என்று இதைத்தான் இறைவனும் கூறுகின்றார். பிறகென்ன கவலை? இன்றே இப்பொழுதே நம் நல்லெண்ணத்தால் பொன்னுலகம் படைப்போம் வாருங்கள். நல்லது. நன்றி. வணக்கம்.